Tamil மண்ணில் பிறந்த ஒவ்வொரு கலைக்கும் ஒவ்வொரு ஆன்மா இருக்கு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மண் கலைக்கும் கலாச்சாரத்துக்கும் அடையாளம். கோயிலின் நாதஸ்வரம் ஒலி முதல் கிராமத்தின் கரகாட்டம் வரை ஒவ்வொரு ஒலியும் ஒவ்வொரு அசைவும் நம் தமிழரின் உயிரோட்டம்தான். நம் பாரம்பரிய கலைகள் உலகம் முழுக்க நம் பெயரை உயர்த்தின. இதுதான் நம் மரபு, நம் அடையாளம். பரதநாட்டியம் தமிழரின் ஆன்மீக ஆடல். இது நடனம் மட்டுமல்ல, இது ஒரு வழிபாடு. ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு அடியும் தெய்வீக சக்தியோடு இணைகிறது. நடராஜர் ஆடலில் தோன்றிய இந்த கலை இன்று உலகம் முழுவதும் தமிழரின் பெருமை பேசுகிறது. பரதநாட்டியம் நம் ஆன்மாவின் தளம். நாதஸ்வரம், தவில். திருவிழா எதுவாக இருந்தாலும் நாதஸ்வரம் ஒலி வந்தாதான் பண்டிகை ஆரம்பமாகும். அந்த ஒலியிலே ஒரு தெய்வீக சக்தி இருக்கு. தவில் ஒலி சேரும்போது அந்த இசை நம் இதயத்தை அதிர வைக்கும். நாதஸ்வரத்தோடு தவில் இணைந்தால் அதுதான் தமிழனின் ஆன்மீக இசை. மக்கள் கலைகள். நம் மக்கள் கலைகள் தான் நம் மண்ணின் இதயத் துடிப்பு. கரகாட்டம், பொய்க்கால் குதிரை, புலியாட்டம் இவை எல்லாம் இயற்கையோடு வாழும் கலாச்சாரம். மழை வேண்டி ஆடும் கரகாட்டம், மகிழ்ச்சிக்காக ஆடும் பொய்க்கால் குதிரை இவைதான் தமிழரின் உண்மையான பண்டிகை. தஞ்சாவூர் ஓவியம். தஞ்சாவூர் ஓவியம் பார்வைக்கு அழகாக மட்டும் இல்லை, தெய்வீக கலை. தங்க ஒளியில் மின்னும் ஒவ்வொரு வர்ணமும் வரலாறு பேசும். ஒரு ஓவியம் பேசும்னா அது தஞ்சாவூர் ஓவியம்தான். கைகளால் உருவாக்கப்பட்ட ஆன்மீக அற்புதம். தெருக்கூத்து நம் முன்னோர்கள் கதைகளை மக்களிடம் சொல்லிய கலையின் வடிவம். இது ஒரு நாடகம் மட்டுமல்ல, வாழ்வியல் கலையும் கூட. பாடலும் நடிப்பும் நகைச்சுவையும் இணைந்த ஒரு விருந்து. தெருக்கூத்து தமிழரின் உயிர் மேடை. இன்றைய தலைமுறை இளைஞர்கள் தொழில்நுட்ப உலகில் வாழ்ந்தாலும் Tamil கலைகளை மறக்கவில்லை. அதை நவீன வடிவில் உயிர்ப்பிக்கிறார்கள். புதிய தலைமுறைக்கு பாரம்பரியத்தின் அர்த்தத்தையும் சொல்லித் தருகிறார்கள். இதுவே உண்மையான வளர்ச்சி. Tamil பாரம்பரிய கலைகள் நம் மரபின் முத்துக்கள். அதை காப்பதும் நம் கடமை. இந்த கலையோடு நாம் தமிழர் ஆன்மா என்றும் வாழட்டும். வாழ்க Tamil, வளர்க Tamil கலாச்சாரம்.